ராஜ்குட்டி நினைவு SPORTS கிளப் Erode தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து காளிமுத்து நினைவு மணமகிழ் மன்றம் ஈரோடு, சுண்டு ஸ்கோர் மதுரை ஆகிய குழுக்கள் ஆடுகளம் இரண்டிற்கு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில் இந்த போட்டியை தொடர்ந்து G L sports club Erode, Rajkutti நினைவு SPORTS கிளப் Erode தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு ஆடுகளம் ஒன்றுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் காளிமுத்து நினைவு மணமகள் மன்றம் ஈரோடு, சுண்டு ஸ்கோர் மதுரை. தம்பி ரெடியாக்கி அந்த நாலு டீம்.
எழுந்துடுறானா இங்கே வந்துருக்கு. அங்கே என்ன தெரியுது? மேலே லைட் தெரியுதா இல்லாமா?
இப்ப எந்திரிக்கும் போது
என்ன க்ளோஸ் ஆச்சு? நீ வேணா ஸ்கோர் போட்டு நான் பிடிக்கிறேன். பேட்டரியை மாற்றாம விட்டுருக்கேன் பாரு. அடுத்த மேட்சுக்காவது மாற்றணும். ஆமாம், எல்லாம் கதை தான் சொல்லுது. பாயிண்டை கரெக்டாக போடணும்.
பாரு, அப்படியே டிஸ்பிளே ஆகும். அப்போ மேட்ச் ஆன் அங்கே பார்க்குறேன் டிஸ்பிளேல பாரு. அதான் இங்கே திருப்புறேன் பாரு, எல்லாம் அங்கே திரும்பி நிற்கிறாங்க. திருப்புறா சும்மா ஏன் உட்காந்துருக்கிற? எதையாவது பண்ணுறியாடா ஏன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். வீரம் நிலைநாட்டப்பட்டது. இந்த ரெண்டு போட்டி எங்களுக்கு.
உழவன் மூன்று, கட்டக்குடி இரண்டு, மூன்றுக்கு இரண்டு முன்னிலை உழவன். Do or die third raid.
அண்ணா அந்த நான் அந்த ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து விடுங்கண்ணா.
டைம் அவுட் போயிட்டு சரியா மேட்ச் ஆரம்பிக்கல, லைவ் அழுத்தணும்.
செகண்ட் கோர்ட்டுக்கு
அந்த லெட்டர் அழுத்தணும்.
ஏன்னா அப்பவே பத்து ஸ்ப்ரே கொடுத்துட்டோம் ஆடுகளை ரெண்டுக்கு.
இது விளம்பரத்துக்கு இது அழுத்தினா லைவ், இது அழுத்தினா லைவ் மாறிடும்.
என்னதான் பண்ணீங்க? என்ன ஸ்ப்ரே வேணுமா வேற ஏதாவது வேணுமா?
வந்துச்சா?
அண்ணா
ஸ்ப்ரே வேணுமா வேற ஏதாவது வேணுமா?
ஸ்ப்ரே மட்டும் வேணும்ண்ணா.
இந்த KABADDI போட்டி சிறப்புக்கு வந்திருக்கும் திரு வைகை மணி அவர்களையும் திரு சிட்டி பி சிட்டி ஜி பிரபு அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மாபெரும் KABADDI போட்டி சிறப்புக்கு வந்திருக்கும் வெள்ளகோவில் நகர்மன்ற உறுப்பினர்கள் திரு வைகை மணி மற்றும் திரு சிட்டி ஜி பிரபு அவர்களை வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் இந்த விழாவினை சிறப்புக்கு வந்திருக்கும் Vellakovil sports academy C Senthilkumar அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். தயவு கூர்ந்து அவர்கள் தங்களது நிதியை வழங்கி விழாவினை சிறப்புக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இது உட்காரு உட்காரு, போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். இந்த டிவி ஆனில் இருக்கா? ஏய் அவங்க கேட்டுக்கலாம், இருறா, ஏன்டா ஓடுற? ஐயா இந்த டிவியில் ஸ்கோர் தெரியுதா? இந்த டிவியில் ஆல் அவுட்டு. டிவி ஓடுதா? இதில் தெரியுதா? ஓடலையா? லைன் வரலையா? வருதே. ஸ்டாப் லைட் இருக்குதா? ஆன் பண்ணிட்டானா? ஆ ஆ வரும் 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 வரும். அடுத்த மேட்ச் ஈரோடு டீமுக்கு ராஜ்குட்டி மெமோரியலுக்கும் வரேன், பார்த்து சொல்கிறேன்.
ஆடுகளம் ஒன்றில் Prist University பதினேழு புள்ளிகளையும்
G L sports Erode, Rajkutty memorial Erode. அடுத்த match Rajkutty memorial Thindal versus E B B Nagar G L sports. ரெண்டுமே Erode district team, பக்கத்து பக்கத்து ஏரியா.
Prist University Thanjai பதினேழு புள்ளிகளையும் தமிழர் தளவாய்ப்பட்டினம் ஐந்து புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்த மேட்ச்
இந்த போட்டியை தொடர்ந்து ஆடுகளம் ஒன்றில் G L sports club Erode, Rajkutty நினைவு SPORTS கிளப் ஆகிய குழுக்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து காளிமுத்து நினைவு மலைமகள் மன்றம் ஈரோடு, சுண்டு ஸ்கோட் மதுரை ஆகிய நான்கு குழுக்களும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பனிரெண்டு கட்டக்குடி பனிரெண்டு, உழவன் SPORTS கிளப் ஐந்து. முன்னிலை கட்டக்குடி.
இந்த மாபெரும் KABADDI போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும்
வெள்ளவயல் SPORTS அகாடமி நடத்தும் இந்த ஐந்தாம் ஆண்டு மாபெரும் KABADDI திருவிழாவை சிறப்பிக்க வருகை புரிந்திருக்கும் நமது திருப்பூர் மாவட்ட KABADDI கழக நடுவர் குழு சேர்மன் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆர் முத்துசாமி அவர்களையும், அவரோடு இணைந்து வருகை புரிந்திருக்கும் துணை செயலர் திரு செல்வம் அவர்களையும், வளர்ச்சி குழு சேர்மன் திரு ராஜ் அவர்களையும், கௌரவ உறுப்பினர் திரு ராமசாமி அவர்களையும், டெக்னிக்கல் கமிட்டி திரு ரங்கசாமி அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஒரே ஒரு கிரவுண்டு மட்டும்தான் லைவ் நண்பா. கிரவுண்டு இந்த கிரவுண்டுக்கு மட்டும்தான் லைவ், அந்த கிரவுண்டுக்கு இல்லை.
இடைவேளை. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் Prist University பதினெட்டு புள்ளிகளையும் தந்தை பெரியார் Erode அணியினர் ஆறு புள்ளிகளை பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த போட்டியை தொடர்ந்து G L sports club Erode, Rajkutty நினைவு SPORTS கிளப் ஆகிய குழுக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்டபாணி சார்
ஆடுகளம் இரண்டில் இந்த போட்டியை தொடர்ந்து காளிமுத்து நினைவு வடமகிழ் மன்றம் Erode, சுண்டு ஸ்குவாட் மதுரை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அறிமுகம். இப்பொழுது இந்த போட்டி அறிமுகம் காணப்படுகிறது. அறிமுகம் காணும் நல்லுள்ளங்கள் திரு வைகைமணி அவர்கள் நகரமன்ற உறுப்பினர், திரு சிட்டி ஜி பிரபு அவர்கள் நகரமன்ற உறுப்பினர் மற்றும் திரு சிவராஜ் அவர்கள் மற்றும் செல்வராஜ் அவர்கள், திமுக மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் திரு சிவராஜ் அவர்கள்.
உழவன் SPORTS ஆறு, கட்டக்குடி SPORTS கிளப் பதினாலு.
இப்பொழுது இந்த போட்டி அறிமுகம் காணப்படுகிறது. அறிமுகம் காணும் நல்லுள்ளங்கள் திரு வைகைமணி நகரமன்ற உறுப்பினர், திரு சிட்டி ஜி பிரபு நகரமன்ற உறுப்பினர், ஓகே ஓகே திரு சிவராஜ் அவர்கள் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் அவர்களுடன் மேலும் திருப்பூர் அமைச்சர் KABADDI கழக முக்கிய நிர்வாகிகள் இப்பொழுது அறிமுகம் காண உள்ளார்கள்.
காளிமுத்து நினைவு மணமயில் மன்றம் வெள்ளூர் களம் இரண்டிற்கு சுண்டு SPORTS மதுரை.
தம்பி ஒரு நிமிஷம், தம்பி தம்பி ஒரு நிமிஷம். இந்த விளையாட்டு போட்டி அறிமுகம் சிறப்பித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த விளையாட்டு போட்டி அறிமுகம் காண நம்ம திருப்பூர் மாவட்ட KABADDI கழக துணை செயலர் திரு செல்வம், டெக்னிக்கல் கமிட்டி ரங்கசாமி, கௌரவ உறுப்பினர் ராமசாமி, திருப்பூர் மாவட்ட KABADDI கழக referee board chairman R Muthusamy, நல்லாசிரியர் விருது பெற்றவருமான முத்துசாமி, வளர்ச்சி குழு சேர்மன் திரு ராஜ்
அண்ணனுக்கெல்லாம் இப்போதான் நேரம் கிடச்சிருக்குது வர்றதுக்கு. ஓ இருங்க, சால்வை போத்துறாங்க, மறைக்காதீங்க. அப்படி ஓரமாக போய் நில்லுங்க, நாங்கள் கூப்பிடுறோம்.
இப்பொழுது திரு வைகை மணி அவர்களுக்கு பொன்னாடி போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ராசன் அவர்கள் பொன்னாடி போர்த்தி கௌரவிப்பார். திரு
இல்லை சீப்பு நடந்துக்கிட்டே இருக்கார்ல, அதனால் நடந்துக்கிட்டே இருக்கார்.
திரு சிட்டி ஜி பிரபு அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடி போர்த்தி கௌரவிக்கிறது. செல்வராஜ் அவர்கள் பொன்னாடி போர்த்தி கௌரவிப்பார். திரு சிவராஜ் அவர்களுக்கு பொன்னாடி போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. திமுக மாவட்ட மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் நான் அவர் சிவராஜ் போடுங்க. திரு ஆனூர் மணி அவர்களுக்கு பொன்னாடி போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது.
இல்லை நண்பா, நாலு போலுங்க இருக்கிறதுனால அங்கே ரெண்டு இங்கே ரெண்டு மாறி மாறி ஆடிக்கிட்டே இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டான ரெஸ்ட் கிடைக்கும்.
நன்றி.
நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல ரவுண்டில் இங்கே போடுறதா இருந்ததுன்னா அவங்களுக்கு விளையாட ரெஸ்ட் கிடைக்காது. இல்லைன்னா ரொம்ப லேட் பண்ணும்.
ஜிஎல்.
இல்லை மாறி மாறி தான், அங்கே ஒன்று இங்கே ஒன்று அங்கே ஒன்று, அதான் அதான் மாறி மாறி தான் வரும்.
அடுத்ததாக நம்ம திருப்பூர் மாவட்ட KABADDI கழக நடுவர் குழு சேர்மனும் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆர் முத்துசாமி அவர்களுக்கு இந்த விளையாட்டு போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் செல்வராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்துள்ளார்கள். அடுத்ததாக திருப்பூர் மாவட்ட KABADDI கழக துணை செயலர் திரு செல்வம் அவர்களுக்கு பிரேம் பிரேம்குமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்துள்ளார்கள். அடுத்ததாக கௌரவ உறுப்பினர் திரு ராமசாமி அவர்களுக்கு ரஞ்சித் குமார் அவர்கள் இப்பதான் வர்றாரு நினைக்கிறேன், பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்துள்ளார்கள். அடுத்ததாக வளர்ச்சி குழு சேர்மன் திரு ராஜ் என்கின்ற பாலதண்டபாணி அவர்களுக்கு இந்த போட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் வெள்ளகோயில் SPORTS அகாடமியின் செயலர் திரு பிரபு வாத்தியார் ஆசிரியர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்துள்ளார்கள். அடுத்ததாக டெக்னிக்கல் கமிட்டி திரு ரங்கசாமி அவர்களுக்கு ராஜ் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்துள்ளார்கள். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு போட்டி நடுவர் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. சிவரு ஸ்டார்ட் பண்ணு.
இந்த போட்டியினை தொடர்ந்து களம் எண் இரண்டில் காளிமுத்து நினைவு மணமகிழ் மன்ற வெள்ளோடு சிந்து SPORTS மதுரை உடனடியாக ஆடுகளத்தில் நெருங்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, அனைவருக்கும் மாலை வணக்கம். வெள்ளகோவில் SPORTS கிளப் நடத்தும் ஐந்தாம் ஆண்டு மாநிலம் தழுவிய KABADDI போட்டி சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்துள்ளார்கள். இருந்தாலும் இன்னும் வருங்காலத்தில் தென்னிந்திய அளவில் சிறப்பான போட்டி இன்றைக்கெல்லாம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் எல்லாம் வச்சு நடத்துகிறாங்க. வர அடுத்த வருஷம் வந்து தென்னிந்திய அளவில் இன்னும் பெரிய டீம் கொண்டு வந்து ஆண்கள் பெண்கள் போட்டி நடத்துமாறு வாழ்த்து வாழ்த்தி திருப்பூர் மாவட்ட KABADDI கழகம் பொறுத்து நல்ல முறையில் செயல்பட்டு வருகிறது. மாவட்ட செயலாளர் அவர் மாநில பொருளாளர் ஜெய்ஸ்திரா சண்முகம் நேற்று தான் வந்து சீனியர் சாம்பியன்ஷிப் நடந்தது. அதே வந்து இறுதிப் போட்டியில் ரொம்ப ஜம்முன்னு நடந்தது. அது மாதிரி செலெக்ஷன் பண்ணி வருக வர இருபத்தெட்டு முப்பது கிருஷ்ணகிரி நடைபெறும் மாநில சாம்பியன்ஷிப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். கிட்டத்தட்ட முந்நூறு விளையாட்டு வீரர்கள் விளையாடி பதினாலு பேர் தேர்ந்தெடுப்பு செய்யப்பட்டார்கள். அவர்கள் பயிற்சி கொடுத்து வெள்ளகோயில் இது கிருஷ்ணகிரி நடைபெறும் மாநில போட்டியில் பங்கு வரவுள்ளார்கள். அதுபோல் அவர் வந்து செக்ரட்டரி வந்து பல நிறுவனங்களை நடத்தினாலும் இந்த கபடியின் மேல் இருக்கிற ஆர்வத்தில் அனைத்து விளையாட்டு குழுக்களும் போட்டி நடத்தணும் நன்கொடை கொடுத்து சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறார்கள். அவருடைய தலைமையில் நாங்கள்லாம் வந்து செயல்பட்டு வருகிறோம். எனவே வருங்காலத்தில் வெள்ளகோயில் SPORTS கிளப் இன்னும் தென்னிந்தியா அகில இந்திய அளவில் போட்டி நடத்தி சிறப்பு செய்ய இது மாதிரி இந்த நேரத்தில் மாவட்ட KABADDI சார்பாகவும் நடுவர் குழு சார்பாகவும் நாங்கள் வந்திருக்க அனைவர் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பு கொடுத்த வெள்ளகோயில் SPORTS கிளப் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி வணக்கம்.
என்ன ஸ்லேட்டாக இருக்கா அதிகமாக இருக்கா?
சொல்ல மாட்டேன், நான் கேட்டால் தான் சொல்லுவேன்.
இந்த போட்டியை தொடர்ந்து G L sports club Erode, Rajkutty நினைவு SPORTS கிளப் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளம் ஒன்றில்.
தம்பி வாங்க, மேட்ச் முடிஞ்சு உள்ள வாங்க. களம் ரெண்டுல காளிமுத்து நினைவு மணமகிழ் மன்றம் சிந்து SPORTS மதுரை. மேட்ச் முடிஞ்சு உள்ளாதான் தம்பி.
என்னடா
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இந்த போட்டியை தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் G L sports club Erode, Rajkutty நினைவு SPORTS கிளப் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் மைதானத்திற்கு அருகாமையில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்போ அவன் பாயிண்ட் கொடுக்கல அங்கே.
G L sports Rajkutty memorial.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இந்த போட்டியை தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் G L sports Erode, Rajkutty sports club ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
காளிமுத்து நினைவு மணமயில் மன்றம் வெள்ளோடு, சுண்டு SPORTS மதுரை. தங்க மேட்ச் முடிஞ்சு நீங்க இன்னும் வரல, இப்பயே சொல்லிட்டு நான்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஆடுகளம் ஒன்றில் கடைசி நிமிட ஆட்டம். இந்த போட்டியை தொடர்ந்து ஜிஎல் SPORTS Erode, Rajkutty நினைவு SPORTS கிளப் ஆகிய இரு அணிகளும் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏய் பேட்டரி மாட்டு.